இருக்கலாம், சில பெரும்பாலும் சரியா தான் செஞ்சிருக்கோம். அடுத்தது குழந்தை வளர்ப்புங்கிறது, குழந்தை வளர்ப்புல நான் ஷோட்டா சொல்றா இருந்தா இப்ப அந்த அடுத்த பொம்பளையில கற்பழிச்சுக்கிட்டு திரிகிற ஆட்கள் இருக்காங்க, ஜெயில உள்ள ஆட்கள், கற்பழிச்சு ஜெயில இருக்கிற ஆட்கள் எடுத்து ஒரு ரிசர்ச் ஒன்று பண்ணின வகையில அவங்க யாருன்னு சொன்னா தந்த தாயுடைய மார்புல சரியா ரெண்டு வருஷம் பால் குடிக்காதா உங்களுக்கு அந்த அந்த அடுத்த பொம்பளையில இந்த செக்ஷுவல் மோகம் வந்து உடனே வேலி பாக்குறதும் அது கேஸ் எங்களுக்கு கூடிக்கிட்டே இருக்கு. இப்ப என்னோட ஹசன் சார் சொன்ன my university case, நானும் சில கேஸ்களை புதைச்சி வச்சிருக்கேன். நான் சொன்னேன்னா நீங்க வீட்டுக்கு போக மாட்டீங்க, ஒரு முளரி மயங்கி விழுந்துருவீங்க. அப்படியான கேஸ் எல்லாம் இருக்கு. ஓயல் படிக்கிற பிள்ளைகள் புள்ள பெற்று போட்டு ஓயல்ல வகுப்பு படிக்கிற பிள்ளைகள் இந்த ஊருக்குள்ள இருக்கு. நீங்க நினைக்க மாட்டீங்க, நீங்க நினைச்சும் பார்த்தில்லாத அளவுக்கு பிரச்சனைகள் வளர்ந்து கொண்டு போகுது. அதுக்கு முக்கியமான காரணம் இந்த ட்ரக் அடிக்டா பிள்ளைகள் மாறதுக்கு காரணம் என்னடா, இந்த தாய் தகப்பனுக்கும் பிள்ளைக்கும் இடையில் உள்ள பொண்டி. என்ன பொறுத்த மட்டும் நான் சொல்லுவேன், நாங்க இவ்வளவு யூனிவர்சிட்டிக்கு எல்லாம் போய் இவ்வளவு பொம்பளை பிள்ளைகள் எல்லாம் பார்த்து ஒரு வாட்டி சிக்காம ஊர் வந்து சேர்ந்ததுக்கு காரணம் என்னன்னா, எங்களோட அம்மாவை பத்தி யோசிச்சது, எங்களோட ராத்த தங்கச்சை பத்தி யோசிச்சது, நம்மளை கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்குற ஆட்கள் இருக்கும் போது நாம யாரோ ஒருத்திக்கு பின்னால போயிட்டு ஏதோ ஒரு ட்ரக்ஸுக்கு பின்னால போயிட்டு ஆஹ் இப்படி ஸ்மோக்கிங்க பழகிட்டு நாம அப்படி போயிடலாம் கஷ்டப்பட்டு. இருக்கிற முக்கியமான ஆட்கள் எல்லாருமே இந்த குடும்ப தாளம் குடும்ப சும்மா விளங்கினதால அந்த தாய் தகப்பனுடைய குடும்பத்தினுடைய அதாவது ஹார்மோனியஸ் ஃபேமிலி, ஃபேமிலி ஹார்மோனி, அப்படியான குடும்பத்தில் ஒரு புள்ள சரியா வளர்ந்து வரும்னு சொன்னா அந்த புள்ள ஒரு நாளும் இந்த மாதிரியான ட்ரக் அடிக்டாவோ இப்படியே வரமாட்டார். இந்த ப்ரோக்ராம் எல்லாம் நடத்துறது எம்சிஹெச், அதாவது மதர் அண்ட் சைல்ட் ப்ரோக்ராம்ங்கிறது அப்படி ஒரு சமூகத்தை அடையிறதுக்காக ஒரு ஹார்மோனியஸ் ஃபேமிலி, ஒரு ஃபேமிலி ஹார்மோனி, அதாவது மகிழ்ச்சிகரமான குடும்பம் ஒன்று இருக்குமா இருந்தால் அந்த கணவனுக்கோ அந்த வீட்டுல இருக்கிற ஆட்களுக்கோ எந்த கிரவுண்டுக்கு போறதுக்கோ எந்த எதுக்கு போறதுக்கும் எந்த சிந்தனையும் வராது. அந்த குடும்பத்தோட இருக்கிறது வீட்டுக்குள்ள இருக்கிறது சொர்க்கம் மாதிரி இருக்கணும் ஆட்கள். அதுக்குரிய பேக்கேஜ் எல்லாம் எங்கள்கிட்ட இருக்குது. தொடர்ச்சியாக இது மாதிரியான ப்ரோக்ராம்கள்ல நீங்க கலந்து கொள்றதை கொண்டு அந்த அறிவுகளை பெற்று அப்படியான ஒரு நல்ல சமூகமாக ஆகணும் என்று கேட்டு ஆஹ் வாய்ப்புகளுடைய நன்றி செலுத்தி விடைபெறுகிறேன்.